அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார் வைக்கிறோம். இன்றைக்கி அமாவாசை, அதனால் வெண்டைக்காய் சாம்பார். ஆயில் ஊற்றிக்கிட்டோம், கடுகு போட்டுக்கிட்டோம், கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ஒரு வரமிளகாய் போட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும்.
சாம்பாருக்கு.
பெருங்காயத்தூள் போட்ட பிறகு நம்ம தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வ வணங்கிடுச்சுங்க. வெண்டைக்காய் போட்டு நல்லா அந்த பிசு பிசுப்பு தன்மை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாங்க. அடுப்பை சிம்மில் போட்டுட்டு நல்லா சோறாக வணக்கி விடுங்க. அப்போ தான் அதனோட பிசு பிசுப்பு தன்மை போகும், சாம்பார் நல்லா இருக்கும். வெண்டைக்காய் நல்லா வணங்கிடுச்சுங்க.
அடுத்தது
இப்போ புளி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிக்கலாம்ல ராணி?
ஆமாம், புளிங்க.
ஆ, புளி.
அடுத்து புளிங்க காரம்
ஆ, இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் போடு. ஆ, போதும். காரம் கம்மியாக வேணுங்க, அதனால் ஒரு முக்கால் ஸ்பூன் மட்டும் போட சொல்லேன். இவங்க என்னுடைய வெல்விஷர் அண்ட் ஹெல்ப்பர்.
லைட்டாக அதுக்கு உப்பு நம்ம அப்புறமேல பார்த்துக்கிட்டு.
ஆ, உப்பு பார்த்துக்கிட்டு உப்பு போட்டுக்கலாம். நானே பொண்ணாத இத்தனையும் பேசிக்கிட்டேன்.
ஆனே பண்ணீங்களா?
நம்ம வணக்கின அந்த பாத்திரத்திலேயே கொஞ்சம் தண்ணி கலந்து தண்ணி ஊற்றிக்கிட்டேங்க. ஆனால் நீ அதை கலர் ஆ இந்த அளவுக்கு போதுங்க. நம்ம ஒரு சவுண்டு விட்டு டக்குன்னு எடுத்துடலாம். இப்போ நம்ம ரசம் தாளிச்சுக்கலாங்க. ஆயில் ஊற்றுவோம். ஆயில் காஞ்சோன்னா கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், வரமிளகாய் போட்டு பூண்டு போட்டு தாளிச்சுக்குவோம். கொஞ்சம் கடுகம் கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சீரகம், ரெண்டு வரமிளகா
கடுகு, ம்
வரமிளகா பூண்டு போட்டுக்கிட்டோம்.
கருவேப்பிலை,
கொஞ்சம் கருவேப்பிலை,
பெருங்காயம்.
பெருங்காயம், ம்
ஆ
புளி, கொத்தமல்லி தழை, பருப்பு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துருக்கோம். தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிட்டோம்.
நான் கொஞ்சமாக தக்காளி கரைக்கும் போது கொஞ்சம் நான் புளி உப்பு போட்டிருக்கேன்.
ஆ இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ லைட்டாக
தக்காளியும் நல்லா கரைச்சி விட்ருக்கோம்.
ம்
இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு எது கம்மியாக இருக்குதோ அது போட்டுக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ஓகே, ரசப்பொடி.
ரசப்பொடி போட்டுக்கலாம். நான் நீங்கள் ரசப்பொடி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் போட்டிருக்கிறேன், இல்லைனாலும் மறுபடியும் இன்னொரு தடவை ரசப்பொடி எப்படி அரைக்கிறதுன்னு போடுறேன். ரசம் நொறுக்கட்டிடுச்சுங்க, எடுத்து ஊற்றிக்குவோம், வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம்.
இதில் என்ன ராணி போட்டிருக்க?
கடல மாவு, அரிசி மாவு, சோடப்பு போடலைங்க, பெருங்காயம், பச்சை மிளவா, வெங்காயம், கொத்தமல்லி தழை, கறிவேப்பிலைங்க பொடி பொடியாக அரிஞ்சு உப்பு போடலைங்க.
ஆ ஆ ஆ ஆ கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணி உப்பு உப்பு மறந்துட்டியே, இதில் உப்பு போட்டிருக்குறேங்க.
உப்பு. ம்.
இப்போ இதெல்லாம் கலக்கி நம்ம எண்ணெய் காஞ்ச உடனே சின்ன சின்னதாக போட்டு எடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சுவையான கடலமாவு போண்டா ரெடி ஆயிரும்.